நாட்டில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுமா? காவல்துறை ஊடக பேச்சாளர் தகவல். தேர்தலுக்காக சேவையில் ஈடுபடவுள்ள 1000க்கும் மேற்பட்ட பேருந்துகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாட்டில் தீவிரப்படுத்தப்படும் விசேட பாதுகாப்பு. வடமாகாண ஆளுநரால் நெடுந்தாரகை பயணிகள் படகு கையளிப்பு. தேர்தலுக்கான வாக்குச்சாவடிகள் அமைக்கும் பணிகள் ஆரம்பம். லெபனானில் நடந்த வெடிப்பு சம்பவங்கள் போர்க்குற்றமாக கருதப்பட வாய்ப்பு. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் என்றும் காவல்துறையினருக்கோ பாதுகாப்பு பிரிவினருக்கோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாது என்று அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் முடிவுகள் எப்போதும் உத்தியோகபூர்வமான ஊடகங்களில் சரியான தகவலோடு வெளியிடப்படும். மாறாக சமூக ஊடகங்களில் வெளியாகும் தகவலின் அடிப்படையில் தகவல்களை பகிர வேண்டாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக 1358 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகங்களினூடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய குறிப்பிட்ட பேருந்துகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீசாரின் பணிகளுக்காக 175 பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. அதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களின் வசதிகளுக்காக நாளை, நாளை மறுதினம் விசேட தொலைதூர பேருந்து சேவையொன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இன்று விசேட தொடருந்து சேவை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளை மறுதினம் 21ஆம் திகதியும் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும், நாளை மற்றும் 22ஆம் திகதிகளில் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு வரையிலும் இந்த தொடருந்து சேவையினை நடைமுறைப்படுத்தவுள்ளதாக திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதிலும் 63,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேலும் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவல் அரண்களில் 3250 விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபட உள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை பேச்சாளர் நிஹால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதிலும் ஒட்டப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சுவரொட்டிகளை அகற்றும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தாரகை பயணிகள் படகை வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் வடமாகாண ஆளுநர் PSM Charles வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் உத்தியோகபூர்வமாக இன்று கையளித்துள்ளார். இதற்கமைய படகில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தப் பணிகளை தொடர்ந்து சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் நெடுந்தாரகை பயணிகள் படகு இன்று தனது சேவையை ஆரம்பித்துள்ளது. இதன்போது நெடுந்தீவு இறங்குதுறைக்கு சென்ற ஆளுநர் படகை பார்வையிட்டுள்ளார். இந்நிலையில் இதுவரை காலம் மாகாண சபையின் பொறுப்பில் காணப்பட்ட இந்த படகானது 52 மில்லியன் ரூபாய் செலவில் திருத்தப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தனது தீவில் நீண்ட காலமாக காணப்பட்ட போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் ஆளுநருக்கு நெடுந்தீவு மக்கள் நன்றியை தெரிவித்தனர். மேலும் ஆளுநரின் கடும் முயற்சியின் பயனாக நெடுந்தாரகை இன்று மீண்டும் தனது சேவையை ஆரம்பித்துள்ளதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். நெடுந்தாரகை பயணிகள் படகின் திருத்தப் பணிகளுக்காக துரித நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி செயலகத்துக்கும் துறைசார் அமைச்சுக்கும் இதன்போது ஆளுநர் நன்றி தெரிவித்தார். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்கு சாவடிகள் அமைக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. பாடசாலைகள் மற்றும் பொது இடங்கள் போன்றவற்றில் இந்த வாக்கு சாவடிகள் அமைக்கப்படவுள்ளன. அந்த வகையில் பாடசாலைகள் மற்றும் பொது இடங்களை வாக்கு சாவடிகள் அமைப்பதற்காக அந்த கிராமத்துக்கு பொறுப்பான கிராம சேவகர்களிடம் கையளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் அராலி வள்ளியம்மை வித்தியாலயமானது வாக்கு சாவடி அமைப்பதற்காக J160 கிராம சேவகரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் தொலைத்தொடர்பு கருவிகள் வெடிப்பு சம்பவங்கள் போர் சட்டங்களை மீறிய செயற்பாடாக கருதப்படலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். லெபனானில் இரண்டாவது தடவையாக தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்ததில் 32 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 450 பேர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் லெபனானில் பேஜர் கருவியில் வெடித்ததில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 2800க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களுடன் இஸ்ரேல் தொடர்பு பட்டுள்ளதாக லெபனானில் இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் இஸ்ரேல் இதற்கு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் குறித்த செயற்பாடு திட்டமிடப்பட்ட தாக்குதலாக இருக்குமாயின் அது போர்க்குற்றமாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவங்களில் சிறுவர்கள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகியுள்ள பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் சட்டவிரோதமாக இருப்பதை ஓராண்டுக்குள் நிறுத்தக் கோரும் தீர்மானம் ஒன்று ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக 126 உறுப்பு நாடுகளும் எதிராக 14 நாடுகளும் வாக்களித்துள்ளன. அதே நேரம் 43 நாடுகள் வாக்களிப்பிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.